சொரக்காய் தட்டைப்பயிர் புளிக்குழம்புக்காக நான் தட்டைப்பயிறு நைட்டே ஊற வச்சேங்க. இது வந்து காலையில் குழம்பு வைக்கிறதுக்காக நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இது கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம்.
தட்டைப்பயிர் போட்டு நல்லா கொதி வருது பாருங்க. இப்போ மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு நாலு விசில் வரட்டுங்க. சொரக்காய் தட்டைப்பயிர் புளிக்குழம்புக்கு நம்ம தட்டைப்பயிர் நாலு விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கோங்க. இப்போ வந்து இந்த சொரக்காயை நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வெங்காயம் தோல் உரிச்சிட்டு வச்சிருக்காங்க. முழு வெங்காயமாவே இதை கட் பண்ணல, அப்போ தான் குழம்புக்கு நல்லா இருக்கும். இது ஒரு தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது நல்லா பழுத்த பழமா இருக்கு. சொரக்காய் வந்து நான் சின்ன காயை ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிருக்கேங்க. இந்த காயெல்லாம் வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தோட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறது இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கி வருதுங்க. கலந்து விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி இருக்குங்க, வெங்காயமும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளுங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள், கல்லுப்பு, இந்த காய் வதங்கிறதுக்காக இது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம சொரக்காய் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற சொரக்காய் இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கினாவே போதுங்க. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ தட்டைப்பயிறு பார்க்கலாம். நாலு விசில் வந்திருக்கு பாருங்க. பயிர் நல்லா வெந்திருக்கு, வெடிச்சிடுச்சு. இப்போ இந்த வதக்கி வச்ச காயை இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ காயெல்லாம் போட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய் வேகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு விசில் மட்டும் விட்டுக்கலாங்க.